ஐயோ சாமி, ஐயோ.
என்ன நீ சிரிக்கிறியா அழுறியா?
அதான் தெரியலையா?
நீ சிரிக்கிறியா அழுவுறியா? இன்னைக்கு நான் பிழைக்க வச்சுட்டேன், வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது.
என்ன சாமி பண்ணுவேன்? ஐயோ.
அழாத விடு. இன்னைக்கு மட்டும் நான் அந்த ஐயா நான் காப்பாற்றி தூக்குறேன்னா ஒரு உயிர் இன்னைக்கு போயிருக்கும். பார்த்து வா, பார்த்து வா, பார்த்து வா, மொல்லமா வா, மொல்லமா வா. பார்த்து பார்த்து ஏற்றி விடுங்க. ரோட்லேயே அப்படியே ஊந்துச்சு தமாலு பின்னாடி மண்டை மண்டை ஊந்துச்சுன்னா அது ஊந்துச்சு, மண்டை ஊந்துச்சு பின்னாடி. நான் பார்த்ததுனால தப்பிச்சது பாவம்.
அங்கே உட்காரு, அங்கே உட்காரு.
அது கொம்பு எங்க கொம்பு? ஆ கொடுங்க கொடுங்க சிஸ்டர். அந்த முருகர் கொண்டு இறக்கி விட்டுறா உன்ன.
அங்கே
ஆ சரியா? ஃபோன் பண்ணிட்டீங்களா? பேரன் ஃபோன் பண்ணிட்டீங்களா?
ஃபோன் பண்ணிட்டான், வரணும்.
நம்பர் கொடுங்க.
அவர் நம்பர் தட்டா?
ஆமாம் சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க.
95 00 47 15.
95 00 47 15. அவர் பேரு தினக பேரா?
தினகரன்.
இவரு ஐயா பேரு
இவர் பொன்சாமி இது பொன்சாமி.
பொன்னுசாமி. எந்த ஊர் இவரு?
இங்கே தான், நம்ம ஊர் தான், கோட்டாங்கல் தான்.
சரி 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 சார், விட்டுறேன் விட்டுறேன்.
சரி.
ஆ ரைட்.
அச்சுது சாமி, அது
கை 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 பத்திரம் வா, சாத்து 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 அத்தியந்திரம் தான் விடு. நீ வாட்டு வந்த பின்னாடி அப்படியே ஊண்டி ஐயா. நான் கேட்குறேன், ஏன் இந்த வயசுக்கு நீ வெளியே வர? நான் கேட்கறேன். நான் பார்த்தனால தண்ணி குடிச்சு தப்பிச்சேன். இல்லைன்னா அப்படியே அனாதே எங்கேயே கண்டு சாக வேண்டியதுதான். நீ தெரிஞ்சுக்கோ. வெயில கொஞ்சம் நேரம் வெயில அடிக்குது காலங்காத்தால. ஏன் வெளியே வர நான் கேட்கறேன். உன் பேரன் தான் அங்க இருக்கால, ஏன் நீ வெளியே வர? ஏன் சோறு போட்டாங்களா இல்லையா ஐயா உனக்கு? சோறு போட்டாங்களா இல்லையா ஐயா உனக்கு?
இல்லை சாமி.
இல்லையா? போச்சு போ. வாங்கி தரதா டீ கடை வந்துச்சு. நித்யானந்த ஆசிரமம் இங்கே விட்டுறேன். முருகர் பேரன் விட்டுறேன். போடாம துரத்தி விட்டா நாளைக்கு நம்ம நிலைமை என்ன நிலைமையோ கடவுளே. எல்லாம் வைக்காதடா சாமி. வா எப்பா சாமி, இது மாதிரி நிலைமெல்லாம் வரவே வேணாம்டா எப்பா. பார்த்தாவே கஷ்டமாகுதுடா எப்பா. நான் இறக்கி விட்றேன் இரு ஐயா, இறக்கி விட்றேன் இரு ஐயா. அதெல்லாம் வாங்கி தரேன் இரு. வா இரு இரு இரு, நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன். இறங்கு வா வா. கும்பபுரத்தில் முதல்ல இறங்கு நீ வா. அவ்வளோ ஊந்தி அப்போ கூட உனக்கு உடம்புக்கு தெம்பு இருக்கு பத்தியா? அந்த காலத்து சாப்பாடு, அந்த காலத்து உடம்பு. இன்னைக்கு உனக்கு சோறு போட யாரும் இல்லை. நீ விவசாயம், ஆ நீ விவசாயம் இந்த பல பேருக்கு சோறு போட்ட, உனக்கு சோறு போட யாரும் இல்லை பாரு. கஷ்டமாகுதுய்யா. வா பொடி. அவ்வளோதான் அவ்வளோதான். பொறுமையா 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 பொறுமையா. ஆ வா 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 வா. நான் இருக்கேன் வா. பிடிச்சிக்கோ, என்ன பிடிச்சிக்கோ. உன் மகன் நான் இருக்கேன். பிடிச்ச இருக்கு, கொம்பு இருக்கு, அதெல்லாம் எடுத்துக்கலாம் வா. நான் தரேன் வா. இந்தா இதுதானா, இந்தா வா. நான் தரேன் வா வா வா. நான் இருக்கேன் வா வா.
வா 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 சன்னா விடு, நான் சாத்திக்கிறேன். விடு விடு விடு, நீ விட்டுரு, நீ விட்டுரு, அதை விட்டு, அதை விட்டுரு, அதை விட்டுரு. என்ன புடி, என்ன புடி, வா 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 வா, பிடிச்சினே வா, பிடிச்சினே வா, பிடிச்சிட்டே வா, பிடிச்சிட்டே வா, பிடிச்சிட்டே வா. ஒரு கை பிடிங்க ஐயா, ஒரு கை பிடிங்க.
வீட்டில் உட்காந்துருக்க முடியல. இதுக்கு இதுக்கு இதுக்குன்னு எல்லாருக்கும் வேலை கொடுத்தனாரு. வா, இந்த ஊருக்காரு தான் கவனிரு.
தெரிஞ்சவரா? தெரிஞ்சவர் தானே? இந்த ஊருக்காரர் தான். வா ஐயா, அப்படியே கீழே விட்டார் பாய் பின்னாடி. அப்படியே
இதுக்கு இதே தான் வேலை. எங்க வீட்டில் உட்காருனா உட்காராது. வீட்டில் பிள்ளைங்களும் சாப்பாடு போட மாட்டாங்க, திட்டுறாங்கன்னா வருவாரு.
சாப்பாடு போட மாட்டாங்க பிள்ளைங்கன்னா பாவம் சோத்துக்கு தான் இது என்ன பண்ணுது?
எங்க சோத்துக்கு இல்லை, சாப்பிட சொன்னாலும் அவங்க கிட்ட ஏதாவது சண்டை போட்டு கிடக்கும்.
உட்காருங்க ஐயா, சன்ன வயசாகி போச்சு, என்ன பண்ணுறது? விடு, உட்கார் உட்கார், விடு, உட்கார் உட்கார்.
அது அவங்க ஒத்துக்கணுமே. பேர பையனுக்கு உங்க வயசாகுது. இல்லை இல்லை, உட்காரு உட்காரு, பார்த்து உட்காரு.
ம்
உங்க வயசாகுது பேர பையனுக்கு 100 வயசுக்கு மேலே ஆகுது.
100 எவ்வளோ வயசு யாருக்கு?
இதுக்கு கூட கை விட திருப்பி உட்கார வைக்கிறா.
இவருக்கா? உட்காரு
இப்படி கையிற உட்காரு.
உட்கார் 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 உட்கார்.
பார்த்து பொறுமையா உட்காரு.
அவ்வளோதான். இந்த கொம்பு இந்தா. ஆ சரி சரி. ஆ என்ன ஒன்று சொல்ல, என்ன வேணும் உனக்கு?
ஏன் சாமி?
டீ தான் சாப்பிடும்,
ஐயோ சாமி, எல்லாம் அண்ணன் மாதிரி நீங்கள் தாத்தா மாதிரி.
டீ தான் சாப்பிடும்,
உன் பேர பையன் நான், உன் பேரன், உன் பேரன் தான் நான், அண்ணாமலை பேரன் தான்.
ஐயோ
அவ்வளோதான்.
ஆமாம் சாமி.
என்ன வேணும்? டீ வாங்கி தட்டுமா?
ஆ டீ போய் சாமி.
ஆ டீ வாங்கி தரேன். ரைட் ஐயா, டீ வாங்கி, ஆ டீ வாங்கி தரேன்.
டீ தான் குடிக்கும், வேற எதுவும் குடிக்கும்.
என்ன ஓப்போ நாளைக்கு நம்ம நிலைமை என்ன நிலைமை ஐயா?
தேங்காய் மாங்காய் பட்டாணி
டீ அக்கா கொஞ்சம் சுகர் கொஞ்சம் போட்டு டீ போடுக்கா. அக்கா அக்கா உங்க ஊர் ஆள் ஒருத்தர் ஊன்ட்டார், தாத்தா ஊன்ட்டார்ப்பா. தண்ணி இது கொடு, டீ கொடு, காசு தரேன். தோ அவரு தான் அதோக்கிறாரு, அதோக்கிறார் கோட்டங்கல்ல அந்த ஐயா தாத்தா. நீ டீ போட்டு, டீ போட்டு, டீ போடு, சுகர் போட்டு டீ போடு. காத்துட்டுமா? ஆ பார்த்து பார்த்து பொறுமையா. ஐயா இந்தாங்க ஐயா.
நீ சாப்பிடுறியா?
ஆ நான் சாப்பிட்றேன், நீ சாப்பிடு. உன் பாசம், உன் பாசத்துக்கு அளவு வேணாமா? நீ கீழே விழுந்து இருக்க, என்னைய போய் கேட்குறிய நீ சாப்பிட்டியான்னு. பாவம் பாவம். சக்கரை கரெக்டாகுதா?
ம்.
சரி சாப்பிடு.
அப்படியே ஊன்ட்டியா பின்னாடி ஊன்ட்டியா, அப்படியே ஊன்ட்ட தெரியுமா உனக்கு? தெரியுமா நீ என்ன பண்ண தெரியுமா?
ஆ
அப்படியே பின்னாடி ஊன்ட்ட தெரியுமா? அப்படியே பின்னாடி தான் ஊந்த தெரியுமா? உன் மண்டை அடிபடிச்சு தெரியுமா? அது ஞாபகம் இருக்கா?
ஆமாம்
ஞாபகம் நினைவு இருக்கா இல்லையா? நான் இது நீ போகும்போதே எதிர்க்க நான் வந்தேன். நீ நின்று Ramanar மாதிரி நின்று இருந்த. நீ என்ன Ramanar மாதிரி நிற்கிறாரு அவரு, ramana maga reshi மாதிரி நிற்கிறாரு இவருன்னு நினச்சேன். கொம்பு வச்சுன்னு அப்படி வச்சு நிற்கிறாரு அப்படின்னு நினச்சேன். வழியிலே நிற்கிது அந்த தாத்தா அப்படி அப்படின்னு நினச்சின்னு என்ன பண்ண போனேன், ஓரமாக ஒதுங்கி போனேன். வரும்போது பார்த்தா ஊந்துட்டியே தபால்னு அப்படியே.
ஆமாம்.
ஆ அப்படியே ஊண்டியே. இன்னொருத்தரா இருந்தா எப்போ அங்கேயே மண்டை பூட்டிருக்கும், உயிரே பூட்டிருக்கும். ஆ ஆ என்ன
ஐயோ சாமி, ஐயோ
நீ சிரிக்கிறியா அழுறியா?
அழுது அதான் தெரியலையா.
நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
என்ன பண்ணுவேன்? ஐயோ
ஐயோ அழாத விடு, சிரிக்கணும் விடு. நாங்களாம் இருக்கோம் விடு. அண்ணாமலை இருக்காரு, இந்த ஊர் தானே உங்க ஊர், நாங்களாம் இருக்கிறோம், அங்கே போக போகிறோம்.
எல்லாம் சாமி.
ம்
சாப்பிடு சாப்பிடு கவுண்டரா, டீ குடி டீ குடி, அழுகாத.
ஆ
அவங்க பேரன் கூட தேடி வர பரப்பில குடுக்கறது சாப்பிட்டு இருக்க நடந்து நடந்து பழக்கமாயி போச்சா, அதனால ஒரு இடமா உட்கார மாட்டுறாரு.
பழக்கமாச்சு, நடந்து நடந்து வீட்டு விவசாயி இல்லைப்பா, உழைச்ச உடம்பு இல்லை, அதனால தான் உட்காராது.
உட்காராது.
விவசாயி எப்படி பார்த்து பார்த்து நீ சாப்பிடு தாத்தா.
சாமி சாப்பிடு.
எல்லாம்
ம் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. எப்படியோ இன்னைக்கு உன்னை பழைக்க வச்சுட்டேன்.
ஐயோ சாமி.
ஆ இன்னைக்கு நான் பழைக்க வச்சுட்டேன். என் கண்ணில் மாட்ட பழைக்க வச்சுட்டேன். நாளைக்கு ஒன்று என்ன பண்ணுவேன்? வெளியே வரக்கூடாது, வெளியே வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. சாப்பிட்டு போட்டு வீட்டிலே கிடக்கணும். சரியா தாத்தா?
ஆ
ஆமாம், என் அப்பா மாதிரி அப்பா நீ, எனக்கு அப்பா நீ. ஆ சொல்லு. ஆ அத்தி வந்துல நீ?
அது சாமி. ஆமாம் சாமி.
ஆ சரி, அழாத, அழுவாத அழுவாத, விடு. சாரி சாரி, ஏன் அழுவுற, விடு.
என்ன எல்லா காலத்துலயும்
உங்கள் நினைவாக நாங்களாம் வச்சுக்கிறோம். என்ன சொல்கிற? ஆ
இவங்கெல்லாம் மலை சுத்தமாக உள்பாதை இருந்தது.
ஆமாம்
உள்ள எல்லா குளமும் இருக்கு, எல்லா கோயிலும் இருக்குது, கண்ணப்பனார் கோயில் எல்லாம் உள்ள இருக்குது, எல்லா வசதியும் உள்ள இருக்குது.
ஆமாம் ஆமாய்யா ஆமாம் ஐயா.
அப்பத்த காலத்துல இவங்க கஷ்டப்பட்ட காலம் அது.
ஆ ஆ ஆ ஆ
இப்பெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ரோடு, அன்னைக்கு அவங்களுக்கு ரோடு கிடையாது, வெறும் தரையில உள்பாதையில நடக்கும்போது எல்லா
ஆமாம், ரோடு கிடையாது. அதான் அன்றைக்கி ரோடு உள் பாதை தான்.
அந்த போன நான் கீழே
லிங்கமும் உள்ள இருக்கு.
ஆ ஆ சொல்லு.
இந்த கீழே நான் தான் இருந்தேன்.
ஆ
அதுக்கு பேர் கீழே 12 கோயில
ஆ ஆமாம், பழனியாண்டவர் கோயில் இருக்குது.
அது பக்கத்துல இருக்கு பாருங்க, அந்த கிணறு தான் சொல்றாரு.
ஆமாம், அந்த கிணறு நீ கட்டினதா?
வச்சு வச்சிருந்தேன்.
ஆ
வச்சு ஆழமாக வச்சிருந்தேன்.
என்னவா ஆழமாக வெட்டி இந்த நீ தான் வெட்டின அந்த கிணற.
ஆழமா வெட்டியிருந்தாராம்.
அவன் பிச்சை கீழே இருந்த ஆள்
ஆ அந்த கடை காட்டுறேன் பாருங்க, அந்த கிணறு ஐயா வெட்டினது தான்.
ஒரு சாமியார் ஒருத்தன்
ஆ சாமி இருந்தா.
அவன் வேலை சரி வேலை செய்யலை.
ஆ எத்தனை வருஷம் இருக்கு சொல்லு, அங்க சொல்லு.
எத்தனை வருஷம் இருக்குன்னு சொல்லு,
உனக்கு தான் ஒண்ணு நல்லா ஆயிட்ட, நீ நல்லா ஆயிட்ட, இங்க சொல்லு. ஆ
எவ்வளவு வருஷம் இருக்கும் அந்த கிணறு வெட்டி?
இந்த கிணறு
இருக்கு 40 50 வருஷம் இருக்கு ஐயா.
நிச்சயமா கூட இருக்கும்.
மிச்சமாக இருக்கும். என்ன நீ?
இல்லை இல்லை, 50 வருஷம் நிச்சயம் 50 வருஷம்.
ஆ இருக்கும், 50 வருஷம் இருக்கும். ஆ
கிழக்கு சாமி நான்
இதோ இருக்கு பாருங்க, இன்னும் அந்த கிணறு இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம், தொங்க இருக்குது.
அது அது நேரா இருக்கு பாருங்க,
அவரு
ஆமாம் ஆமாம்.
அது வராரு பாருங்க, அது பக்கம்.
இப்போ பரவாயில்லையா உனக்கு? இப்போ ஞாபகம் கரெக்டாக இருக்குதா உனக்கு? எல்லாம் ஞாபகம் வந்துச்சா?
இருக்கு சாமி.
உடம்பு பரவாயில்லையாப்பா?
நல்லா தான் இருக்கேன்.
நல்லா இருக்கு. போக கூடாது முன்ன எவ்வளோ சங்கடம்.
நோவந்த போ.
இங்கே பாரு, எங்கள் அம்மா ரோட்டில் பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ சங்கடமாக திடீர்னு உன்னை பார்த்தோன்னே பயமாக இருக்குது இல்லை? எப்படி ஊந்த மனசை பதற அடிக்குது இல்லை? உனக்கு ஊந்து ஊந்து பழக்கம் சொல்லு.
அவருக்கு ரத்த ஓட்டம் கம்மியானவனால அது மாதிரி ஆயிடுது.
ஆ அது அர்த்தம் தான். உனக்கு ஊந்து ஊந்து நிறைய ஊந்து பழக்கம் எல்லாரும் சொல்கிறாங்க. எனக்கு புதுசாக பார்க்குறப்ப மனசு எப்படி திரும்ப அடிச்சிக்கிச்சு எனக்கு. உன்னை காப்பாற்றுறவங்க உள்ளனா என்ன அப்படி அங்கேயே தான் கிடப்பேன், வெயில் சுருண்டு போய் கிடப்பேன். யோசிச்சு பாரு.
ஆமாம் சாமி.
சின்ன மேடு ஒன்றெல்லாம் ஏற முடியல, சின்னதாக மேடு ஒன்றெல்லாம் ஏற முடியல. அது கொம்பு ஒன்றுன்னு.
இன்னைக்கும் அவர் வீட்டாண்ட இங்க வர்றது எத்தனை கிலோமீட்டர்னு கேளுங்க.
ஆ அப்படி எத்தனை கிலோமீட்ரு உன் வீட்டானது இங்கே வரதுக்கு எத்தனை கிலோமீட்டர்?
அது கேளுங்க, அவரே கேளுங்க.
நீ ஊந்தி அந்த இடத்துக்கு எத்தனை கிலோமீட்டரு உங்கள் வீட்டானது வரத்துக்கு?
2 பேர் இருக்கான்
2 மைலு.
2 மைல். 2 மைல் நடந்து வந்துக்குது.
அப்ப 2 மைலுனா ஒரு மைலுக்கு வந்து 1.75 கிலோமீட்டரு, 3.5 கிலோமீட்டரு.
கேட்ட 3.5 கிலோமீட்டர் நடந்தே வந்துக்கிறாப்புல.
டெய்லி காலையில் நடந்தது, மதியம் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு மதியத்துக்கு மேலே இங்கேருந்து நடந்தே தான் போவார். ஒரு நாளைக்கு 7.
ஓ சரி, வராது மட்டும் இங்கே வீட்டில் தான் இருக்கணும். நான் போன பார்க்கக்கூடாது. நான் இப்படி தான் என் வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. நான் வருவேன் போவேன் பார்ப்பேன் நான்.
அப்படி என்ன பண்றது?
சாமி தூக்கு சாமி.
அது
ஆ
எங்க அண்ணாமலையார
நடக்கிற காரியம் கிடையாது.
ம் ஆமாம் ஆமாம், ரைட் ஓகே.
நாங்கள் தூக்குவோம்.
ஒன்று இன்னைக்கு நான் தானே தூக்குனேன்.
அது
அண்ணாமலையார் நீ அன்னைக்கு தூக்குன, இன்னைக்கு உன்னை யார் தூக்குனத?
அண்ணாமலையார
அதுக்கு தானே வர வச்சுக்கிறாரு அண்ணாமலையாரு.
ஆ ஆ
அதுக்கு தானே வர வச்சுக்கிறாரு உங்களை அண்ணாமலையாரு. அன்னைக்கு என்ன தூக்கணும் புள்ளைய, நீ என் புள்ளைய தூக்கூடாது, அதுக்கு தான் அங்கேருந்து இங்கே வருது.
என்ன மாதிரி நிறைய அண்ணாமலையார் இங்கே இருக்கிறாரு. சாமிங்க பூரா பூரா ஹெல்ப், பூரா உதவி பண்ணுறவங்க தான். புரியுதா இல்லையா? சரி நீ பார்த்துக்கோ, கிளம்புறேன் சரியா?
எப்படி சாப்பிட
ஆ டீ பத்தியா டீ சாப்பிட. சரி வரட்டுமா? உன் பேருண்ணா? உன் பேருண்ணா?
பொண்ணிய கவுண்டரு.
பொன்னிய கவுண்டரு.
ஆ
பார்த்துக்கோ ஐயா. சரி வரட்டுமா? நம சிவாய. பத்திரமா உங்க கொம்பு தோக்குது. ஆ ஐயா நான் கிளம்பு.
டீ சாப்பிடு.
அன்பை பாரு தாத்தாக்கு புடி, கொம்பு புடி. சரியா வரட்டுமா?
ஆ
ஆ தண்ணி பாட்டில் வைக்கிறேன்.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடி
இந்தா இது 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 தூக்கி உன்னால போக முடியாது, இங்கே விட்டு போடு. புரியுதா இல்லையா?
சாமி.
குடிச்சிட்டு அப்படியே வச்சுட்டு போயிடு. என்ன தண்ணி வேணுமா?
சாமி
இந்தா வேணுமா? இல்லை ஊத்துட்டா?
இந்த ஊற்று அப்படி எடுத்துமா நீ
ஆ கழுவு கழுவு, அதை கழுவிடு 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 ஊத்து. ம்
சாமி, நீ எடுத்து போ.
ஆ அந்த அந்த கிளாஸை குத்துறியா?
ஆ ஆ
இங்கேயே வச்சிரு, அவங்க எடுத்துப்பாங்க. இல்லை கூட கொண்டு போய் குத்துட்டு வந்துடுறேன் கிளாஸை. குடிச்சிட்டு கொடு.
சாமி எடுத்து போ, எடுத்து போ.
ஆ ஆ இங்கே இருக்கட்டும் விடு.
ஆ
இங்கே பார், அவருக்கு துணை அந்த நாய் தான். உனக்கு துணை யார் இருக்கு சொல்லு பாப்போம். yogiram ashramam கிட்ட இருக்குது என் வீடு.
ஆ
ஆ சரி வரட்டுமா?
போய் வாப்பா சாமி.
ஆ நல்லது, ரைட் ரைட்.
தண்ணி எடுத்து போ சாமி.
ஆ விருட்டு, உனக்கு தான், உனக்கு தான் தண்ணி.
இன்னைக்கு மட்டும் நான் அந்த ஐயா நான் காப்பாற்றி தூக்கலைன்னா, தூக்குனது பார்த்து எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. நினச்சே பார்க்க முடியலப்பா, ஒரு உயிர் இன்னைக்கு போயிருக்கும்.
இதுக்காக நீ உன் கடமையை செய்யாமல் விடாதே. இறைவன் மீது நம்பிக்கை கொள், உன் மீது நம்பிக்கை கொள். எங்கோ உயரத்தில் பறக்கும் பருந்துகள் கூட தன்னுடைய இரையை இறைவனிடம் கேட்டதில்லை. உயரத்தில் பறந்தாலும் கழுகு தன் இரையை தேட கண்கள் மீது கொண்டுள்ள நம்பிக்கையைப் போல. இப்போ தான் அந்த Arunai Gyani சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.
இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு Arunai Gyani என்று சர்ச் செய்து யூடியூப், ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் பேஜில் இணைந்து கொள்ளுங்கள்.